பொருளாதாரத்தில் GDP என்பதன் முழு பெயர் என்ன? A. Gross domestic products, B. Gold domestic products, C. General domestic power, D. Gross domestic products. பதில் ஏ. Gross domestic products. மனித மூளையின் கட்டுப்பாட்டு மையம் எது? A. Cerebrum, B. Cerebellum, C. Medulla, D. Hypothalamus. பதில் ஏ. செரிப்ரம். உலகின் மிக உயரமான மலை எது? A. K2, C.
B. Kanchenjunga.
Everest, D. Mount Elbrus. பதில் சி. எவரெஸ்ட். ஓசோன் படலம் எந்த அடுக்கில் உள்ளது? A. Troposphere, B. Stratosphere, C. Mesosphere, D. Exosphere. பதில் பி. ஸ்ட்ராட்டோஸ்பியர். இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் யார்? A. Pratibha Patil, B. Vijayalakshmi Pandit, C. Sarojini Naidu, D. Indira Gandhi. பதில் பி. விஜயலட்சுமி பண்டிட். அமிலமழைக்கு முக்கிய காரணம் என்ன? A. CO2, B. SO2 மற்றும் NO2, C. O2, D. H2. பதில் பி. SO2 மற்றும் NO2. மின்னழுத்தத்தின் அலகு எது? A. Ampere, B. Watt, C. Volt, D. Ohm. பதில் சி. வோல்ட். இந்தியாவின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை எது? ஏ.
NH 7.
B. NH 44, C. NH 48, D. NH 16. பதில் பி. NH 44. இரத்தத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி தரும் அணுக்கள் எவை? A. RBC, B. Platelets, C. WBC, D. Plasma.
பதில் சி விபிசி. ஒளிச்சேர்க்கைக்கு அவசியமான வாயு எது? A oxygen, B nitrogen, C carbon dioxide, D hydrogen. பதில் சி கார்பன் டை ஆக்சைடு. அணுவின் மையத்தில் உள்ள துகள் எவை? ஏ எலக்ட்ரான்கள், பி புரோட்டான்கள், சி நியூட்ரான்கள், டி புரோட்டான் பிளஸ் நியூட்ரான். பதில் டி புரோட்டான் பிளஸ் நியூட்ரான். இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் எது? A INSAT, B Rohini, C Aryabhata, D Bhaskara. பதில் சி ஆரியபட்டா. மனித உடலில் ஆக்சிஜன் கடத்தும் மூலப்பொருள் எது? A RBC, B plasma, C haemoglobin, D WBC. பதில் சி ஹீமோகுளோபின். உலகின் மிகப்பெரிய கடல் எது? ஏ அட்லாண்டிக், பி இந்திய, சி ஆர்க்டிக், டி பசிபிக். பதில் டி பசிபிக். ப்ளூ ரெவல்யூஷன் என்பது எதனை குறிக்கிறது?